அனைவருக்கும் வணக்கம். drsj hottv வரவேற்கின்றேன். சித்த ஆயுர்வேத மருத்துவத்தில் மிக முக்கியமான ஒரு பங்கு வகிக்கக்கூடிய மருந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரிபலா. அதாவது மூன்று முக்கியமான மூலிகைகளை கொண்ட ஒரு கூட்டு மருந்து தான் திரிபலா அப்படின்னு சொல்கிறோம். இந்த பதிவில் திரிபலாவுக்கான ஜென்ரல் பெனிஃபிட்ஸ், மருத்துவ குணங்கள் என்ன, யாரெல்லாம் பயன்படுத்தலாம், யாரெல்லாம் பயன்படுத்த வேண்டாம், எவ்வளோ அளவு பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத ரொம்ப சுருக்கமாகவும் ஒரு ஸ்டாண்டர்டைஸ்டு திரிபலா எப்படி நம்ம வாங்கிக்கிறது அப்படிங்கிறத பற்றியும் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். திரிபலா ஒன்றும் இல்லை, மிக முக்கியமான ஒரு மூன்று மூலிகைகள் கலந்த ஒரு கூட்டு மருந்து. இது ஆங்கில மருத்துவர்களே நிறைய பேர் இதை பற்றி பேசி பதிவிட்டிருக்கிறத நீங்கள் பார்த்துருக்க முடியும். குறிப்பாக சித்த ஆயுர்வேத மருத்துவத்தில் ஒரு மிக முக்கியமான ஒரு ஒரு மருந்தாக காணப்படுவது திரிபலா. கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய் இம்மூன்றும் சேர்ந்த ஒரு கலவை தான் திரிபலா அப்படின்னு சொல்கிறோம். ஜென்ரலாக பார்த்தோன்னா அந்த மூணுக்குமே தனித்தனியாகவே நிறைய நலன்கள் இருக்குது, மருத்துவ பயன்கள் இருக்குது. ஆனால் மூன்றும் ஒன்றா சேரும் பொழுது ஒரு நல்ல ஒரு சினர்ஜெட்டிக் எஃபெக்ட் நம்ம உடம்புக்கு கிடைக்குது. ஸோ என்னெல்லாம் யாரெல்லாம் நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திரிபலாவுக்கு ஒரு அற்புதமான ஒரு மெடிக்கல் பெனிஃபிட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ஜீரண மண்டலத்தின் மேலே ஒரு நல்ல ஆற்றலை கொடுக்கக்கூடியது திரிபலா. கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய் மூன்றுமே ஜீரணம், உறிஞ்சுதல், கழிவை வெளியேற்றுதல் இம்மூன்றிலுமே பங்கு வகிக்கக்கூடியது இந்த மூன்று பொருட்கள். ஜீரண மண்டலம் அப்படின்னாலே நமக்கு ஜீரணமாகணும், அது மட்டும் தான் நமக்கு நினைவுக்கு வரும். ஆனால் ஜீரணம் அப்படிங்கிறது இந்த மூன்று விஷயங்களையும் உள்ளடக்கி தான் ஜீரணம். மூணில் எங்கே பிரச்சனை வந்தாலும் ஜீரண மண்டலம் பாதிக்கப்படும். ஜீரண மண்டலம் பாதிக்கப்பட்டுச்சுன்னா மற்ற உறுப்புகளும் மற்ற நோய்களும் நமக்கு வரும். இன்றைக்கு இருக்கக்கூடிய பெரும்பாலான மெட்டபாலிக் டிஸார்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொழுப்பு அதிகமானது, சக்கரை வியாதி வர்றது, ஹைப்பர் டென்ஷன், இது மூணும் முக்கியமான மெட்டபாலிக் டிஸார்டராக இருக்குது. ஸோ இது மூணுக்கும் சரியானபடிக்கு ஜீரணம் ஆகாதது, சரியானபடிக்கு ஜீரணமாகிற உணவை உட்கொள்ளாதது முக்கிய காரணமாக இருக்குது. எனவே நம்ம ஜீரண மண்டலத்தில் நல்லா ஆரோக்கியமாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா, ஜீரண மண்டலம் உள்ளே அனுப்புகிற பொருட்கள் அவை ஜீரணிக்கிறது, அவை ரத்தத்தில் முறையான அளவில் உறிஞ்சப்படுவது, பிறகு அதிலிருந்து வெளியேறக்கூடிய கழிவுகள் சரியானபடிக்கு முழுமையாக சரியான நேரத்தில் வெளியேறுவது, இது மூணு சரியாக இருந்தது அப்படின்னா பெரும்பாலான நேரங்களில் இந்த மூன்று முக்கியமான நோய்களையே நம்ம தவிர்த்திட முடியும். எனவே திரிபலாக்கான அற்புதமான சிறப்புகளில் ஒன்று என்ன அப்படின்னா கேட்டிங்கன்னா, ஜீரண மண்டலத்தின் இந்த மூன்று பண்புகளையும் நல்ல இம்ப்ரூவ் அதிகப்படுத்துறது. இன்னொன்று, இந்த மூன்று விஷயங்களும் ஏற்கனவே பாதிப்பில் இருக்கிறவங்களா இருந்தாங்க அப்படின்னா அதை சரி பண்ணுறதுல இந்த திரிபலா முக்கிய பங்கு வகிக்கிறது. எனவே ஜீரண தொடர்பான பிரச்சனைகள் இருப்பவர்கள் நீங்கள் திரிபலாவை, குறிப்பாக கான்ஸ்டிபேஷன், மலக்குடல் கழிவு வெளியேற்றம் அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு பணி. அது வெளியேறலைன்னா மலச்சிக்கல் வந்தால் மற்ற எல்லா சிக்கலும் கூட வந்துடுது.
வாயு உற்பத்தி ஆகிறது, அங்கங்கே வலி ஏற்படுறது, அது கடினமாக இருந்ததுன்னா மூலமாக மாறுறது, ஃபிஷர் ஃபிஸ்டுலா அப்படிங்கிற ஆசனவாய் வெடிப்பு போன்ற நோய்கள் வர்றது, சரியானபடிக்கு மலம் கழிக்காததுனால ஸ்கின் டிசீஸ் வர்றது, அந்த நாள் முழுவதுமே ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாகவே இருக்கும். அந்த மலம் பிரச்சனை இருக்கிறவங்க, கான்ஸ்டிபேஷன் இருக்கிறவங்களுக்கு மலம் வெளியேற்றுறதுல திரிபலா முக்கியமான பங்கு பங்கு வகிக்கிறது. ஒருவேளை உங்களுக்கு ஜீரண மண்டல பிரச்சனை இருக்குது, சரியாக ஜீரணமாகலை, அல்லது கழிவு வெளியேற்றத்தில் பிரச்சனை இருக்குது, உடல் தேரலை, என்னதான் உட்கொண்டாலும் உடல் தேர மாட்டேங்குது, இந்த மாதிரியெல்லாம் இந்த மூன்று பணிகளில் பிரச்சனை இருக்கிறதா நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ஜென்ரலாக நீங்கள் திரிபலாவை தினமும் ஐந்து கிராம் அளவிற்கு இரவு படுக்கும் முன் எடுத்துக்கொண்டு வரலாம். பெரிய அளவுக்கு சைடு எஃபெக்ட் அப்படின்னு எதுவும் இல்லை. ஒரு ஐந்து கிராம் திரிபலா, ஒரு ஸ்பூன் தேன் எடுத்துகிட்டு ஒரு அடல்ட்டாக இருந்தீங்க, பதினெட்டு வயசுக்கு மேலே உள்ள ஆட்களாக இருந்தால் இரவு படுக்கும் முன் பயன்படுத்திட்டு வரலாம். ரெண்டாவது முக்கியமான பெனிஃபிட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கொழுப்பு அகற்றி. எல்லாருக்குமே weight loss பண்ணணும் அப்படிங்கிறதுல ஆசை இருக்கும். எனவே அதிகமான கொழுப்பு உணவுகள் உட்கொள்வது, சரியானபடிக்கு ஜீரணமாகாதது, ஏற்கனவே சொன்ன மாதிரி சரியானபடிக்கு வேலை செய்யாதது, ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி கம்மியாக இருக்கிறவங்க, இவர்கள்லாம் கொழுப்பு உடலில் தேங்கிறத பார்க்க முடியும். இன்றைக்கி ரொம்ப ஆச்சரியமாக இருபது இருபத்தஞ்சி வயசு ஆட்களுக்கு கூட நிறைய கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கிறத டெஸ்ட்டில் நம்ம பார்க்குறோம். எனவே இந்த இந்த திரிபலாவை காலை மாலை இரண்டு வேளையுமே ஒரு ரெண்டு கிராம் அளவிற்கு உணவுக்கு பின் திரிபலா பொடியாவோ மாத்திரையாவோ பயன்படுத்திட்டு உட்கொண்டு வருவது கொழுப்பு கரைப்பதற்கும் வெயிட் கம்மியாகிறதுக்கும் உதவி செய்யுது. இதை நீங்கள் முயற்சி பண்ணி பார்க்கலாம். இது மாதிரி திரிபலாக்கு நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது, நம்ம சொல்லிகிட்டே போகலாம். இன்னும் சொல்லணும்னா எல்லாருமே திரிபலா பயன்படுத்தலாம் அப்படிங்கிற அளவுக்கு இது இதனுடைய மருத்துவ தன்மை இருக்குது. சுவாச மண்டலத்திலையும் திரிபலாவுக்கு முக்கியமான பணி இருக்குது. ஏனென்றால் சுவாச மண்டலத்துக்கான மருந்துகள் கொடுக்கும் பொழுது திரிபலா திரிபலா மருந்தானது கிட்டத்தட்ட எல்லா பொருட்களையும் கலந்துருக்குது. அந்த மாதிரியான மருந்துகள் பெரும்பாலும் இன்றைக்கு பயன்பாட்டில் இருக்கிறது. எனவே சுவாச மண்டலத்தில் உங்களுக்கு ஒருவேளை அலர்ஜி, ஆஸ்மா, சைனசைட்டிஸ் இருக்குது, கோழை அதிகமாக சேர்ந்துருக்குது அப்படின்றவங்க திரிபலா மருந்தை காலை இரவு ரெண்டு வேளையும் வெந்நீரில் கலந்து உணவாக உட்கொ உணவுக்கு பின் உட்கொண்டு வரலாம். எனவே இந்த திரிபலாவுக்கு ஸ்கின் மேம்படுத்துறது, நம்முடைய தோல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துறது, முடியினுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்துவது, முடி கொட்டுறதை கம்மி பண்ணுறது, லிவர் டிசீஸ்க்கு திரு லிவர் சம்மந்தமான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு திரிபலா பயன்படுது அப்படின்னு எண்ணற்ற மருத்துவ குணங்கள் திரிபலாவுக்கு இருக்குது. ஸோ ஜென்ரலாக ஒரு பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கிறவங்க வருஷத்தில் ஒரு தொண்ணூறு நாளாவது தொடர்ச்சியாக சாப்பிடாட்டியும் வருஷத்தில் ஒரு தொண்ணூறு நாட்களாவது திரிபலா பொடியை இரவு நேரத்துலையோ அல்லது ஈவன் கான்ஸ்டிபேஷன் இருக்கும் காலை நேரத்துலையும் கூட பயன்படுத்திட்டு வரலாம். இது ஒரு காஃபி மாதிரி கூட போட்டு எடுத்துக்கலாம். ஒரு பவுடர் எடுத்து நீங்கள் அப்போ பொடியாக எடுத்துக்கும் பொழுது நீங்கள் உங்களுக்கு ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குது, நிறைய லூஸ் டூல்லாம் போகுதுன்னு நினச்சிங்கன்னா பொடியோட அளவை கம்மி பண்ணிக்கோங்க. அல்லது போட்டு கஷாயமாக காய்ச்சி அதை டீ மாதிரி வடிகட்டி அந்த நீரில் நாட்டு சக்கரை ஏதாவது கலந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இந்த மாதிரி நிறைய ஃபார்மில் இன்றைக்கி திரிபலா பயன்பாட்டில் இருக்குது. டிசால்விங் டேப்லெட் மாதிரி பயன்படுத்துகிறாங்க. ஏதாவது ஒரு ஃபார்மேட்டில் திரிபலா பயன்படுத்துங்க. அது நம்ம சொல்லாத நோய்களெல்லாம் குறையிறதுக்கு வழிவகுக்கும். ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, திரிபலா சாப்பிட்டதுக்கப்புறம் எனக்கு இந்த பிரச்சனை சரியாச்சு அப்படின்வாங்க. உண்மையிலே நம்ம அப்படி திரிபலாவுக்கு அப்படி ஒரு பெனிஃபிட் இருந்ததாகவே பார்த்துருக்க மாட்டோம். ஆனால் அவர்களுக்கு அது கிளிக் ஆகிருக்கும். ஏன்னா அவர்களுடைய உடல் நிலைக்கும் திரிபலாவுனுடைய மருத்துவ குணமும் ஒத்து போயிருக்கும். அதனால் அந்த அவங்க அவங்களுக்கு அவங்களே அறியாத ஒரு நோய் அங்கே சரியாயிருக்கும். எனவே திரிபலா ஒரு ஒரு பொதுவான ஒரு மருந்தாக கருதி எல்லாருமே பயன்படுத்த முடியும். ஒருவேளை திரிபலா அதிகமாக எடுத்து உங்களுக்கு லூஸ் ஸ்டூல்லாம் போகுது அப்படின்னா அளவை கம்மி பண்ணிக்கோங்க, தேனில் கலந்து பயன்படுத்துங்க. அதோட எஃபெக்ட் நல்லா சமநிலையில் இருக்கும். எவ்வளோ அளவு பயன்படுத்தலாம் அப்படின்னா பதினெட்டு வயசுக்கு மேலே இருந்தீங்கன்னா ரெண்டு கிராம்லேருந்து ஐந்து கிராம் அளவிற்கு பயன்படுத்தலாம். பதினெட்டு வயசுக்கு கீழே இருந்தால் அதை விட கம்மியாக ஒரு ஒரு கிராம் அளவுக்கு பயன்படுத்திட்டு வரலாம். இதுக்கு ஏதாவது சைடு எஃபெக்ட் இருக்கான்னா அப்படி ஒன்றும் பெருசாக சைடு எஃபெக்ட் ஒரு நோன் ஸ்டடீட் சைடு எஃபெக்ட்னு ஒன்றும் இல்லை. சம்டைம்ஸ் ஒரு சின்ன சின்ன ரியாக்ஷன்ஸ் வேணால் இருக்கலாம். உதாரணத்துக்கு திரிபலா முதல்ல ஆரம்பிக்கிறவங்களுக்கு ஒரு வயிறு வலி ஏற்படலாம். ஒரு ரெண்டு டைம் மூணு டைம் எக்ஸ்ட்ரா லூஸ் ஸ்டூல் மாதிரி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் வயிறு எரிச்சல் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லாருக்கும் நடக்காது, ரொம்ப ரேராக ஒரு சில நபர்களுக்கு ஒரு வேளை இது இருக்கலாம். அப்படி இருந்ததுன்னா நீங்கள் உங்கள் பக்கத்தில் இருக்கிற சித்தாயுர்வேத டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மருந்துகளை எடுத்துக்கொள்ளலாம். ரொம்ப லைஃப் டைம் இதை எடுத்துக்கணுமா அப்படின்னா அப்படி தேவையில்லை. உங்கள் டா நீங்கள் ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, அவங்க உங்களுக்கு லைஃப் டைம் இதை பரிந்துரைச்சிருக்கிறாங்க உங்கள் நோய்க்கு தக்க அப்படின்னா எடுத்துக்கலாம். மற்றபடி நீங்கள் ஓடிசியை வாங்கி பயன்படுத்தும் பொழுது லைஃப் டைம் பயன்படுத்த வேண்டாம். ஒரு இடத்துல ஒன்று முதல் மூன்று மாதங்கள் வரைக்கும் சாப்பிட்டுட்டு நிறுத்திடலாம். இந்த திரிபலா கலப்படமில்லா திரிபலா கிடைக்குமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. பொதுவாக இதில் கலப்படம் பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா இந்த கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய் இந்த மூன்று பொருட்களோட சுவை நல்லா நமக்கு தெரியும். டேஸ்ட் பண்ணி சாப்பிடும் பொழுது ஒருவேளை தரம் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம். ஸ்டாண்டர்டைஸ்டு திரிபலா பவுடர் அப்படின்னு நீங்கள் வாங்கிக்கொள்ள முடியும். உங்கள் பக்கத்தில் இருக்கிற சித்தாயுர்வேதா ஸ்டோரில் கேளுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். ஆன்லைனில் வாங்கிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு மட்டும் டிஸ்கிரிப்ஷனில் ஒரு கம்பெனி கொடுக்குறாங்க. அதாவது ஸ்டாண்டர்டைஸ்டு திரிபலா பவுடரை உங்களுக்கு கொடுக்குறாங்க. அந்த லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிறேன். அந்த வெப்சைட்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு அந்த திரிபலா பவுடர் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் ஆன்லைனில் வாங்கிக்கொள்ள முடியும். யாரெல்லாம் திரிபலா பயன்படுத்த வேண்டாம் அப்படின்னு கான்ட்ராஇண்டிகேஷன் அப்படின்னு வச்சுட்டிங்கன்னா, ஒருவேளை ஏற்கனவே திரிபலா சாப்பிட்டு உங்களுக்கு அது ஒத்து வரலைன்னா ஒருவேளை விட்டுருங்க. அல்லது தொடர்ச்சியான அடிக்கடி மலம் கழிக்கின்ற பிரச்சனை எனக்கு இருக்குது அப்படின்னாலும் உங்கள் டாக்டரோட அட்வைஸ் இல்லாமல் திரிபலா பயன்படுத்த வேண்டாம். ஏற்கனவே ஹார்ட் டிசீஸ்க்கு இருதய நோய்க்கு நீங்கள் வைத்தியம் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா இந்த மருந்துகளை உங்கள் ஒரு டாக்டரோட கன்சல்டேஷன் இல்லாமல் எடுத்துக்கொள்ள வேண்டாம். இது மூன்றை தவிர பெருசாக திரிபலா இவங்கெல்லாம் எடுத்துக்கூடாது அப்படின்னு ஒரு பெரிய கான்ட்ராஇண்டிகேஷன் கிடையாது. மற்ற நபர்கள் எல்லாருமே குறிப்பாக சர்க்கரை இருக்கிறவங்க கண்டிப்பாக திரிபலா பயன்படுத்தலாம். ஏன் அப்படின்னா உங்களுடைய மெட்டபாலிசம் நல்லா இருந்ததுன்னா சர்க்கரை குறையிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கின்றது. எனவே இதோட வீடியோ முடிக்கிறேன். திரிபலா சம்மந்தமான உங்களுடைய அனுபவங்கள், நீங்கள் நீங்கள் சாப்பிட்டு என்னெல்லாம் பெனிஃபிட் இருந்தது அப்படிங்கிறதெல்லாம் கமெண்டில் போடுங்க. அடுத்து ஒரு முக் ஏதாவது நீங்கள் வேண்டப்பட்ட ஒரு மூலிகை போடுங்க, அந்த கேளுங்க கமெண்டில். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.